இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு டேபிளில் வச்சுட்டு ஒரு பூச்சாடி எப்படி க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு மெட்டீரியல்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். எனி வெர்ஷன் Revit நீங்கள் ஓப்பன் பண்ணால் மாடல்ஸ் இருக்கும் ஃபஸ்ட்டுக்கு. அடுத்தது ஃபெமிலிஸில் போய்ட்டு நியூ ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வந்து furniture ஆப்ஷன் போங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அடுத்து family வந்து ஓப்பன் பண்ணோன்னா யூஎன் யூனிட் செட் பண்ணணும். இதில் வந்து டிஸ்டன்ஸ் வந்து எனக்கு மில்லி மீட்டரில் தேவை. Okay, millimetres. Okay, next வந்து லென்த்து வந்து மில்லி மீட்டரில் தேவை. Okay, apply. இனி தான் கிரியேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். ரிஃபரன்ஸ் லெவல் ஓகே. அடுத்தது ஃப்ரண்ட் வியூவில் வந்து எனக்கு அந்த பூச்சாடியில் ஹைட் மென்ஷன் பண்ணலாம், அல்லது பேராமீட்டர் செக் பண்ணுறேன்னு சொன்னால் மென்ஷன் பண்ணணும், அல்லது மென்ஷன் பண்ண தேவையில்லை. நான் பேராமீட்டர் செக் பண்ணுறதுக்காக க்ரியேட் பண்ணுறேன் ரிஃபரன்ஸ் பிளான். எனக்கு ஒரு 300 mmல தேவை. இதை கிளிக் பண்ணி நான் இங்கே லேபிள் கிளிக் பண்ணுறதுக்காண்டி என்ன இது பண்ணுறேன், பூச்சாடியில் ஹைட்னு கொடுக்குறேன் நான். ஓகே, அடுத்து இதை வந்து பேராமீட்டர் செக் பண்ணுறதுக்காக டைமென்ஷன் செக்கிங். ஓகே, நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு லேபிள் வந்து க்ரியேட் பண்ணுறேன். இது வந்து we height. Okay, apply. இப்போ ஓகே, இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். family டைப் போயிட்டு 300 mm, நம்மளுக்கு ஒரு 200 mm தேவை. Now apply. Okay, 300 mmல இருக்கட்டும். Sorry, 600 to 450 mm. Apply. Okay, இப்போ கிரியேட் பண்ணுறதுக்கு ஓகே, எல்லாமே ஃபஸ்ட்டுக்கு யூனிட் செட் பண்ணணும். கிரியேஷன் வந்தால் கிரியேட் ஆப்ஷன் போனீங்கன்னா extrusion, blend, revolve, sweep, swept blend, white form இருக்குது. நான் இதை கிரியேட் பண்ணுற போகிறது ஸ்வீப்பில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால், சாரி ஸ்வீப்பில் இல்லை, கிரியேட் ரிவால்வில் ரிவால்வரை கிரியேட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். கிரியேட் பண்ணோன்னே boundary line, axis line, axis. இதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு அதில் அச்சை கிரியேட் பண்ணுறேன்னா நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டுக்கு இதை நீங்கள் கிரியேட் பண்ணணும். இதை வச்சு தான் இது ரிவால்வ் ஆக போகுது. அதுக்கப்புறம் பவுண்ட்ரி லைன் கிரியேட் பண்ணணும். அடுத்தது நீங்கள் எக்ஸஸ் லைன் கிரியேட், அதாவது பவுண்ட்ரி கிரியேட் பண்ணக்குள்ள நீங்கள் ரிவால்வ் தானே அதுக்கேற்ற மாதிரி கிரியேட் பண்ணணும். பவுண்ட்ரி லைன் பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு இதில் பூச்சாடியில் அந்த பாட்டம் ஏரியா வந்து ஒரு 50 mm அல்லது ஒரு 75 mm தேவைன்னு சொன்னால் ஹாஃப் ஹாஃபில் எடுக்கணும். நான் வந்து ஒரு 50 mm எடுக்கிறேன். எடுத்தேன்னு சொன்னால் நான் ஓகே. இதில் ஹைட் வந்து எனக்கு இது வரையும் தான் தேவை. நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஷேப், எனி ஷேப் நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். நான் இதை இதிலிருந்து இதே ஆங்கிளில் எடுத்துட்டு நெக்ஸ்ட் எனக்கு தேவை இதிலிருந்து ஒரு நான் க்ரியேஷனுக்காக கம்ப்ளீட் பண்ணுறேன். எனக்கு அதில் ஹால் வந்து ஒரு 40 இருந்தால் டயாமீட்டர் 80 mm, ஒரு 30 mm எடுக்கிறேன். நான் ஓகே. எனக்கு நெக்ஸ்ட் தேவை இதுக்கும் இடையில ஒரு டெக்கரேஷன் சொன்னீங்கன்னா start and radius any type போகலாம். இப்படியும் கிரியேட் பண்ணலாம். நான் இது இந்த ஷேப்லேயும் கிரியேட் பண்ணலாம். எனி டைப் இதில் நிறைய ஷேப்பும் கிரியேட் பண்ணலாம். ஃபஸ்ட்டுக்கு இது எடுக்கிறேன். இதை நான் சும்மா நேர் லைன் ஒன்று கிரியேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டிசைனை ஆட் பண்ணுறேன். Okay, next start and radius. நான் ஓகே. சென்டர் வந்து இப்படி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் அண்ட் ரேடியஸ் இது எப்படி இருக்குது? ஓகே, இதை வந்து டிலீட் பண்ணுறேன். இப்போ எனக்கு இதே வடிவில் தான் தேவைன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அடுத்தது ஹோல்டு சொன்னால் ஆல்ரெடி இதை எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். ஆஃப் செட் இருக்கணும். இதில் திக்னஸுக்காக வேண்டி லைன் போயிட்டு ஆஃப் செட் எனக்கு இதில் திக்னஸ் கிளாஸில் க்ரியேட் பண்ணுறதால ஒரு 5 mm அல்லது ஒரு 10 mm, 8 mm கிளாஸ் 8. ஓகே, இப்போ ஆஃப் செட் நான் ஓகே ஓகே ஓகே. இதிலிருந்தும் ஆஃப் செட் எடுங்க. ஓகே, இதுவும் வந்து ஆஃப் செட் எடுங்க. இதை ஃபினிஷ் பண்ணுங்கள். பவுண்டரி போயிட்டு க்ரியேட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இதை ஃபினிஷ் பண்ணலாம். ஓகே, இதை ட்ரிம் பண்ணுங்க. எல்லாமே க்ளோஸ் பண்ணிடணும். அடுத்தது ஹோல் வைக்கிறதுக்காக வேண்டி பவுண்டரி வைத்து நான் இதில் இவ்விடத்தில் இதை அடுத்தது ட்ரிம் ஆப்ஷன் போய்ட்டு ட்ரிம் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் இதுக்கு செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் அவதானிச்சோன்னும் இதில் எக்ஸஸ் லைன் வரையணும். அதுக்கு தான் பவுண்டரி லைன். இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இதை 3Dவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை வந்து தின் லைனை கட் பண்ணிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம ஒரு மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதிலே வச்சு அப்ளை பண்ணலாம். எடிட் ரிவால்வ் போயிட்டு இங்கே இருக்க பாருங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போகாமையும் செய்யலாம். அதை ஆல்ரெடி லெசனில் சொல்லியிருக்கேன். இதை எடிட் ஆப்ஷனில் வச்சு செய்கிறேன். Create new materials, default, okay, rename. இது வந்து we family, okay, set பண்ணுவோம். நான் ஓகே. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது இதில் கிளாஸ்ன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு போனீங்கன்னு சொன்னால் கிளாஸ்ன்ற கேட்டகரி போயிட்டு என்ன கலர் தேவையோ அதை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். பிளாக்னா பிளாக், ப்ளூன்னா ப்ளூ. நான் ப்ளூ அப்ளை பண்ணுறேன், அப்ளை, ஓகே. இப்போ வந்து இங்கே we materials, okay, finish பண்ணி பாருங்கள். நான் ஓகே, இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் இங்கே வரும். இதில் வைத்து அப்ளை. ஓகே, ஒரு சின்ன டேபிளுக்குரிய ஒரு பூச்சாடி எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துருக்கோம். கலரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு லெசனோட சந்திப்போம்.